வணக்கம். பாகம் 3 துலாம் ராசி முதல் தனுசு ராசி வரைக்குமான பங்குனி மாத ராசி பலன். துலாம் ராசி அன்பர்களே, இடமாற்றம், வேலை மாற்றம், புதிய வேலை கிடைத்தல், வெளிநாட்டு வேலை, பிரயாணம், தொழில் ரீதியான பயணம் இவைகளுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் மேன்மை, உங்களின் திறமை வெளிப்படும். உறவினர்களுடன் உறவு பலப்படும். அரசில் உயர் பதவியில் உள்ளோருக்கு நல்ல மாதம் இது. அரசு அதிகாரிகள் அரசினால் கௌரவிக்கப்படுவார்கள். எதிரிகளின் தொல்லை இருக்கும். கல்யாணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு. விவசாயிகளுக்கு நல்ல மாதம் இது. சிலர் ஆபரணங்கள் வாங்குவர். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். உடல்நிலையில் கவனம் தேவை. இவை துலாம் ராசி அன்பர்களுக்கானவை. விருச்சிக ராசி அன்பர்களே, சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படலாம். குடும்பத்தில் குழப்பம் ஏற்படலாம். சிலருக்கு தொழிலினால் நல்ல வருமானம், லாபம், அதிக மேன்மை இந்த மாதம். சிலருக்கு அல்சர் போன்ற வியாதிகள் வரலாம். உடல்நிலையில் கவனம் தேவை. மனதில் தைரியம் மிகும். உற்சாகம் இருக்கும். வீடு மனை வாங்கும் யோகம் இருக்கிறது. நினைத்ததை முடிக்கும் அமைப்பு உண்டு. இந்த மாதம் நல்ல பலன்களே நடக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியத்தில் சிரமங்கள் ஏற்படக்கூடும். சிலருக்கு திடீரென்று காரியங்கள் நடக்காமல் நின்று போகும். சிலருக்கு பங்கு சந்தையில் நஷ்டம் ஏற்படலாம். சிலருக்கு ஆபத்து வருவது போன்று ஆபத்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையுடன் இருக்கவும். பங்காளிகளின் தொந்தரவுகள் இருக்கலாம். புதிதாக பூஜை அல்லது விரதம் எடுப்பவர்கள் குரு உபதேசம் பெற்று மேற்கொள்ளவும். பூஜை விரதங்களை குரு உபதேசம் பெற்று எடுத்துக்கொள்ளவும். உறவினர்கள் உதவி செய்வர். இவை அனைத்தும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கானவை.
தனுசு ராசி அன்பர்களே, வேலை கிடைக்கும். வெளி மாநில வேலை கிடைக்க வாய்ப்பு. குடும்பத்தில் சண்டை வராமல் பார்த்து கொள்ளவும். புதிய நண்பர்கள், புதிய நண்பிகள் கிடைக்க வாய்ப்பு. அதாவது ஆண் நண்பர்கள், பெண் நண்பர்கள். தொழிலில் போட்டி இருக்கும். வியாபாரம் நன்று நடக்கும். லாபம் வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் அமையும். சிலருக்கு தள்ளி போகும். இந்த மாதம் பெரும்பாலும் அனைத்து ராசியினருக்கும் குழந்தை பிறப்பில் சற்று சாதக நிலையும் உண்டு, சிலது பாதக நிலைகளும் இருக்கிறது. ஆகையினால்தான் இந்த வார்த்தைகள் அடிக்கடி இந்த ஒவ்வொரு ராசியினரிலும் வருகிறது. சிலருக்கு பிரசவ நேர சிரமங்கள் இருக்கலாம். பேச்சில் நிதானம் தேவை. கோபம் வரும். மற்றவரை அடக்கி ஆளும் சக்தி கிடைக்கும். அதிக தனலாபம் கிடைக்க வாய்ப்பு இந்த மாதம். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. பங்குச்சந்தையில் உள்ளோர் சிலர் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். உறவினர்களில் நீங்கள் முக்கியமானவராய் திகழ்வீர்கள். சங்கீத நிபுணர்களுக்கு இது நல்ல மாதம். சிலருக்கு பயம், மனக்கவலைகள் கூட இருக்கலாம். இது தனுசு ராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் 3 நிறைவு பெறுகிறது. அடுத்த பாகம் 4 மகரம் முதல் கும்பத்தில் கும்பம் காண்போம். நன்றி, வணக்கம்.